நான் வந்து பஞ்சபூதங்களுக்கு வந்து அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் முறையில் வந்து நாடி பார்க்கக்கூடிய முறையில் கண்டுபிடிச்சேன். அதுக்கு ஆறாவது எலிமெண்ட் ஒன்று கண்டுபிடிச்சி அந்த ஆறாவது பூதத்துக்கும் என்னால் வந்து நாடிகள் பார்க்க முடியக்கூடிய சூ சூழல் வந்துச்சு. அதை கொண்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், நோயினுடைய எந்த நோயாக இருந்தாலும் சரி அதனுடைய தீவிரங்களை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய முறைகள் நான் வடிவமைச்சேன். இந்த வியாதி தான்ட்டு கிடையாது. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தில் நான் உங்களுக்காக வந்து ஒரு இப்போ டயபெட்டிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறேன். இது வரைக்கும் டயபெட்டிக் நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இனிப்பு சுவையினால் மட்டும்தான் வருதுன்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க நம்புது. ஆனால் நான் கண்டுபிடிச்ச பிரகாரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், உட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூதங்களில் மரம் அப்படிங்கிற சக்தி அதிகமானுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த சக்தி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டால் வயிற்றை கெடுக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது என்னோடய கண்டுபிடிப்பு. அந்த கார்பன் எனர்ஜி வயிற்றில் செரிமான சக்திகளை தடுத்து தடுத்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டால், முதல்ல அஜீரண கோளாறுகள் ஏற்படுது, அதுக்கப்புறம் ஏப்பம், அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன் இல்லைன்னா லூஸ் மோஷனு, வாந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ வியாதிகளை உண்டாக்கிக்கிட்டே இருக்குது. இப்படியே இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அது அசிடிட்டியாக கன்வர்ஷன் ஆகுது. இப்படி ந பலதரப்பட்ட முறைகளில் வயிற்றினுடைய வியாதிகள் வந்து ரோல் ஆகிட்டே இருக்குது. இப்படி ஆகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், ஒரு காலகட்டத்தில் அந்த கார்பன் சக்தி அதிகரித்தனால் ஏற்படக்கூடிய நிலைப்பாடு தான் இந்த டயபெட்டிக். ஆக்சுவலாக இந்த டயபெட்டிக்கினுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், அதாவது நோயினுடைய தீவிரத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லப்படுதே தவிர வந்து நோய்களை குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லப்படுகிறது உலகம் முழுக்க. ஆனால் ஏன் நான் கண்டுபிடிச்ச இந்த மருத்துவ முறை பிரகாரம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், நோயினுடைய தீவிரத்தை மட்டுமல்ல, அதை கட்டுப்படுத்துவது மட்டுமல்ல, நோய்களிலிருந்து அவர்களை முற்றிலும் வெளியெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தான் நான் கண்டுபிடிச்சது. சரி, என்ன பண்ண முடியும் அந்த நோய்களை அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டால் நாடிகள் பார்க்கப்படும் அந்த சம்மந்தப்பட்ட பேஷண்ட்டுக்கு. அந்த நோயினுடைய தீவிரம் நாள்பட்டிருக்கா இல்லை குறை குறுகிய கால நோய்களாகவே இருக்குதா? ஏன்னா இப்போ டயபெட்டிக் எனக்கு வந்து ரெண்டு மாதம் தான் ஆகுது, நான் இப்போ ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட் எடுத்தேன், அதனால் வந்து இந்த ஒரு கண்டிஷன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. காரணம் என்ன கேட்டால், அந்த நோயினுடைய தீவிரத்தை நான் நாடிகள் மூலியமாக உறுதிப்படுத்திக் கொள்வேன். ஏன்னா நான் உங்க வந்து சொல்ல வர்றது என்னன்னு சொல்லி கேட்டால், அதுக்கு நாள்பட்ட நோய்களை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாடி முறைகள் இருக்குது. அதை கொண்டு அந்த நோய் தீவிரமாக இருக்கா இல்லைன்னு பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணு கேட்டால், அந்த புள்ளிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது அந்த நாடிகளை கொண்டு அந்த புள்ளிகளை எங்கே உடம்புல தேர்ந்தெடுக்கணும், அந்த புள்ளிகளை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த சக்திகள் சமநிலை பெறுகின்றதா, எப்படி சமநிலை பெறும் அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த கார்பன் சக்தியானது எரிக்கப்படக்கூடிய வாய்ப்பை நான் தூண்டி விடுவேன். ஆக்சுவலாக அந்த தூண்டி விடுவதனுடைய வாய்ப்பு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், அது முறையாக வேலை செஞ்சு கல்லீரல் மட்டும் வந்து கணையத்தினுடைய வேலைகளை சரி செய்வதற்கான வாய்ப்பை தரும். அந்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வயிற்றினுடைய செரிமானத்தை அதிகப்படுத்தி வயிற்றில் மூலியாக வரக்கூடிய எல்லா விதமான கார்பன் சக்திகளையும் முற்றிலுமாக எரிக்கப்பட்டு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், முறையாக நம்ம ரத்த ஓட்டத்தில் அந்த சர்க்கரையினுடைய நிலைப்பாடு வந்து சமநிலை பெறுவதற்கான வாய்ப்பை தேடித்தரும். இதுதான் நான் கண்டுபிடிச்ச ஒரு உண்மை. இந்த இந்த முறையில் வந்து சர்க்கரை நோய்களிலிருந்து அதாவது ப்ரீ டயபெட்டிக் ஆகட்டும், போஸ்ட் டயபெட்டிக் ஆகட்டும், இல்லை கிரானிக் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அவர்களை அந்த நோய்களிலிருந்து வெளியெடுக்க முடியுங்கிறத தான் நான் கண்டுபிடிச்ச உண்மை. நன்றி, வணக்கம்.